கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலை விட்டுட்டு வந்தால் அரசியல் செஞ்சு சம்பாதிக்க போறாரு. நல்ல தலைவர் வரமாட்டாரா வரமாட்டாரான்னு யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம தான் வர வைக்கணும். மனுஷனுக்கு நல்லது எது, கெட்டது எது, உண்மை எது, பொய் எது அப்படின்னு பிரித்து பார்க்குற அறிவு எல்லாருக்குமே இருக்குது. எங்கள் கேப்டன் நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர், மக்களை விரும்புகிறவர்னு சொல்லி சொல்லிட்டு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காமையே விட்டுட்டீங்களே. அம்மா, அப்பா, மனைவி, பிள்ளைங்க இப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். அடுத்ததாக நம்ம வாழ போகிற வாழ்க்கை நம்ம மக்களோட தான் அப்படின்னு வந்த ஒரு தலைவரை தெரியல தெரியலன்னு ஒதுக்காதீங்க, வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டுமே. மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கு. ஆனாலும் அதையும் தாண்டி நிறைய தேவைப்படுது. முக்கியமாக பெண்களுக்கு பாதுகாப்பு. இளைஞர்கள் மத்தியில் எங்கே பார்த்தாலும் கஞ்சா. ஃபஸ்ட்டு இந்த கஞ்சாவை ஒழிக்கணும், அதுக்கப்புறம் மதுவை ஒழிக்கணும். இதெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும்.